அஹ் புழல் ஜெயிலில் ஒரு வாரம் இருந்தாரு. என்னை அடிச்சுட்டான் ப்ரோ. என் ஃபேஸை பார்க்கும்போது உங்களுக்கே வயிறு எரிஞ்சிச்சா இல்லையா? அப்போ என்னை எ- என் என்னை எவ்வளோ பார்த்துருப்பானுங்க என் அண்ணன் தம்பிங்க. வீட்டில் செவ்வாய்க்கிழமை என்னை இட்டுன்னு வந்து விட்டுட்டு இவங்க ரெண்டு பேர் செவ்வாய்க்கிழமை அந்தோனியார் கோயிலுக்கு போயிருக்காங்க பாரிஸ்க்கு. ரத்த காயம் ரண காயமா வீட்டில் இட்டுன்னு வந்து விட்டுருக்கான். ரெண்டு பேரும் போயிருக்காங்க கோயிலுக்கு. சரி, அதே விட்டுட்டேன். அன்னைக்கு ஃபுல்லாக நான் எதுவுமே பண்ணல. வெட்னஸ்டேவோ எதுவுமே பண்ணல. காலிலேருந்து என்கிட்ட கெஞ்சுறான், நீங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களாமே, வேணாம் மோனி, எட்டு வருஷம் வாழ்க்கை மோனி, ப்ரூஃப் இருக்கு, எட்டு வருஷம் வாழ்க்கை மோனி, வேணாம் மோனி அப்படின்னு. நான் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல, என்னால் பேச முடியல, என்னால் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல, நீ விடு ஜெய்சன், தயவு செஞ்சு என்னால் முடியல ஜெய்சன் அப்படின்னு சொல்லி இது பண்ணேன். ஈவினிங் அஞ்சு மணிக்கு வந்து எங்கள் அம்மாவையும் என் தம்பி பொண்டாட்டி அவ்வளோ அசிங்க அசிங்கமாக ரோட்டில் கேட்குறான். அப்போது என் தம்பி கோவம் வருமா வராதா? அப்போ ஸ்டேஷன் போயிட்டு இந்த மாதிரி வந்து வீட்டாண்ட வந்து பிரச்சனை பண்ணுறாரு சொன்னால் போலீஸ் என்ன பண்ணாங்க, ஜெய்சனை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு அவனை அனுப்பிச்சிட்டாங்க. என்கிட்ட சொன்னாங்க, நீ இப்போ விட்டுடுமா, நாங்கள் காலைல தூக்கிடுவோம், ரிமாண்ட் அடிச்சிடுவோம் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி காலைல அஞ்சு மணிக்கு போய் தூக்குனாங்க, ரிமாண்ட் அடிச்சாங்க. ஒரு வாரம் புழல்ல இருந்தார். ஜெயிலில் இருக்கும் போது மட்டும், ஸ்டேஷன்ல இருக்கும்போது என்னை பார்த்து முனி ப்ளீஸ் டி, எட்டு வருஷம் வாழ்க்கடி, எட்டு வருஷம் வாழ்க்கடின்னு கையெடுத்து கும்பிடுறான்.